நீ எங்க பயப்படுறீங்க? நீங்க எங்க கதறீங்க? அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சதையுமே பயம் வந்துட்டது. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில ஆட்சியில பங்கு கொடுப்பாங்கன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த திமுக கூட்டணியில் இருக்கிற கூட்டணி கட்சி தலைவர்லாம் பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டோம், எப்ப பார்த்தாலும் பாரதிய ஜனதா கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி. ஏன் கூட்டணி வச்சு என்ன தப்பு? நீ கூட்டணி வச்சீங்கல்ல, 1999 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சியா இல்லையா? திமுக கட்சி சேர்ந்த எம்பி பாரதிய ஜனதா அமைச்சரவையில அமைச்சரா இருந்தாங்களா இல்லையா? இருந்தாங்கல்ல. 2001 சட்டமன்ற தேர்தலில் திமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வச்சு போட்டீங்களா இல்லையா? நீங்க வச்சா பாரதிய ஜனதா நல்ல கட்சி, நாங்க கூட்டணி வச்சா அது மதவாத கட்சி, அப்புறம் இந்த ஜால்ரா போடுற கட்சி, இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, இந்த காங்கிரஸ் கட்சி, சைன் சைன் ஜால்ரா. வெக்கமா இல்ல? பாரு திரு முத்தரசன் அவர்களே, இந்த போட்டோ நீ நல்லா பாரு, நீங்க எல்லாம் கொண்டு காட்டுங்கப்பா. சட்டமன்றத்துல நானும் தம்பி எல்லாம் அமர்ந்திருந்தோம். திடீர்னு ஸ்டாலின் எந்திரிச்சார். எந்திரிச்சு பேசுறார் என்னை பார்த்து, என்னங்க நீங்க போய் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டீங்க, நீங்க தான் ஒட்டும் உள்ள உறவும் இல்லைன்னு சொன்னீங்க, 2030 வரைக்கும் பாரதிய ஜனதா கூட்டணி வைக்கலன்னு சொன்னீங்க, திடீர்னு வச்சுட்டீங்கிறார். எனக்கு ஷேக் ஆகி போச்சு. இது என்ன முதலமைச்சர் இப்படி இப்படி கேட்கிறாரு? நான் எந்திரிச்சு சொன்னேன், இது எங்க கட்சிங்க, இது அண்ணா திமுக எங்க கட்சி, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்க விருப்பம், நீ எங்க பயப்படுறீங்க, நீங்க எங்க கதறீங்க அப்படின்னு சொன்னதே அப்படியே அமர்ந்துட்டார். இப்படிப்பட்ட முதலமைச்சர் பயம் வந்துட்டுது. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சதையுமே பயம் வந்துட்டுது. இன்னொன்னு சொல்றார், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில ஆட்சியில பங்கு கொடுப்பாங்கன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல. அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கும். எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம், எதை பத்தியும் கவலைப்படல. உன்னை போல வாரிசுக்கு ஆட்சி வருவதற்காக நாங்க துடிக்கல, மக்கள் விருப்பம், அதை நாங்க நிறைவேற்றுவோம். எங்களுக்கு இப்ப என்ன, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, மக்களோட ஆட்சி அகற்ற வேண்டும். அப்படி ஒத்த கருத்துடைய கட்சி எல்லாம் ஒன்னா இணைய வேண்டும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த வழியில திமுக ஒரு ஊழல் கட்சி, ஊழல் அரசாங்கம், அதை அகற்ற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கருதுகிறது. அப்படி திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற நிலையிலே பாரதிய ஜனதா கட்சி எங்களோட இணைந்திருக்கு ஸ்டாலின் அவர்களே. ஆக இன்னும் சில கட்சிகள் வர இருக்குது, கரெக்டான நேரத்துல வரும். உங்களுக்கு சரியான நேரத்துல மரணடி கொடுப்போம், கவலைப்படாதீங்க. நீங்க கனவு காண்றதெல்லாம் பகல் கனவாக இருக்கும் ஸ்டாலின் அவர்களே. திரு 200 சீட்ல ஜெயிக்கிறீங்க, கனவுல ஜெயிக்கலாம், நிஜத்துல அண்ணா திமுக கூட்டணி தான் 210 இடத்துல ஜெயிக்கும். உண்மைதானே?
என்ன செஞ்சிருக்கிறாங்க மக்களுக்கு போய் கேட்கறதுக்கு? இன்னைக்கு விலைவாசி உயர்ந்து போச்சு, மின்னை முட்டுக்கிட்ட அளவுக்கு விலைவாசி உயர்வு, கட்டுமான பொருட்கள் இனிமே கனவுல தான் வீடு கட்டிக்கும், இனிமேல் கனவுல வீடு கட்டி மகிழலாம். அதையெல்லாம் இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி கேட்க மாட்டாங்க. விலைவாசி உயர்வுக்கு போராட்டம் கிடையாது. அப்படி போராட்டம் பண்ணா மத்திய அரசாங்கத்தை வச்சு போராட்டம் பண்ணுவாங்க. மத்திய அரசாங்கத்தை வச்சு போராட்டம் பண்ணுவாங்க. இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசாங்கம் கண்ணுக்கு தெரியல. இங்க நாட்டை ஆள்றது யாரு? கம்யூனிஸ்ட். அருமை நண்பர்கள், தோழர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இங்க யாரு ஆள்றா? திமுக தானே ஆட்சி இது. இங்க இருக்கிற மக்களுடைய பிரச்சனை இங்க இருக்கிற அரசாங்கம் தானே பார்க்கணும். விலைவாசி விண்ணை முட்டுற அளவுக்கு உயர்ந்து போச்சு, அதுக்கு போராட்டம் கிடையாது. கட்டுமான பொருட்கள் விலை உயர்ந்து போச்சு, அதுக்கு போராட்டம் கிடையாது. அது மட்டும் இல்ல, கட்சி மோசமான கட்சி, எடப்பாடி பழனிசாமி கூட்டணி சேர்ந்துட்டாரு அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்கு துரோகம் விளைவிக்குன்னு சொல்றாரு. இப்ப நடக்கிற தேர்தல் எந்த தேர்தல்? சட்டமன்ற தேர்தலா நாடாளுமன்ற தேர்தலா சொல்லுங்க. அடுத்த ஆண்டு நடக்கிற தேர்தல் எந்த ஆறுது நீங்களே சொல்லுங்க மக்கள். சட்டமன்ற தேர்தல் தானே. இந்த முதலமைச்சருக்கு அது கூட தெரியல. சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய கூட்டணி பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கின்ற பொழுது நாங்க முடிவு செஞ்சு அறிவிச்சாச்சு. பேட்டி கொடுக்கும் போது தெளிவாச்சு, எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகை வந்தாச்சு. எங்க அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அண்ணா திமுக தான் தலைமை தாங்கும், அண்ணா திமுக ஆட்சி தான் வரும். அப்புறம் எதுக்கு நீ கேக்குற, அவங்கள பத்தி பேசிட்டு இருக்கிற? எங்களை பத்தி பேச நாங்க பதில் சொல்ல தயாரா இருக்கிறோம். ஆக மடைமாற்றம் செய்து மக்களை குழப்பி எப்படியாவது ஆட்சிக்கு வரணும். அதுக்கு இப்படிப்பட்ட செய்திகளை அப்படியே மூட்டை மூட்டையா அவிழ்த்து விட்டுட்டு இருக்காங்க. பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்கலாம், ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கு. ஸ்டாலின் அவர்களே, தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. ஒரு முதலமைச்சர் இருக்கிறீங்க, இங்க இருக்கிற மக்களுக்கு இருக்கிற இது கூட தெரியல. இதுக்கு மேல நான் சொல்லல.